எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்பவர்கள் நல்ல விஷயங்களையே தேடுவர். நல்ல காரியங்களிலே ஈடுபடுவர். அடுத்தவரை மதிக்கும் குணத்தை தானும் வளர்ந்து அடுத்தவரையும் வளர வைத்து வாழ்பவரே பெருமைக்குரியவர். அக்கறை, பாசம், பிணைப்பு போன்றவைதான் பெருமைக்கு அடித்தளமாகும். இவை மூன்றும் இருந்தாலே பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி ஆகிய எண்ணங்கள் தோன்றாது. அன்போடு பெருமைப்படுத்த மனமானது வரும்பொழுதுதான் யாரை பெருமைப்படுத்துகிறோமோ அவர்களும் நம்மை பெருமைப்படுத்தி பார்ப்பர். யாரையும் கண்டுகொள்ளாமல் தனது வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கும் ஒருவரால் பெருமையின் அருமையை அறிய முடியாது. தலைச்சிறந்த எடுத்துக்காட்டாக ஒருவர் திகழ வேண்டும் என்றால் அடுத்தவரை மதித்தும் பெருமைப்படுத்தியும் வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தன்னுடைய மரியாதையானது நிலைத்து நிற்கும். அனைவரையும் மதித்து மரியாதை தந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. தன்னை மதிக்காமல் தனது பெருமையை அறிந்து கொள்ளாமல் சென்று கொண்டிருப்பவரை பற்றி கவலை கொள்ள வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. தனது நேர்மையான செயல்களை தனது பெருமையை புரிய வைப்பதே சிறந்தது. அடுத்தவரையும் வளர உதவிகள் செய்து தானும் வளர்வதைப் போன்றதொரு உன்னதமான காரியம் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. இதை புரிந்து கொண்டு நடப்பவராலே பற்பல சவால்களை எதிர்கொண்டு பல சாதனைகளை நிகழ்த்த முடியும். பற்பல சாதனைகளை நிகழ்த்த ஆரம்பித்தாலே எண்ணிய நல் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். மதிப்பும் மரியாதையும் தேடி வந்து சேரும். ஒவ்வொருவரும் தானும் பெருமையடைந்து அடுத்தவரையும் பெருமைப்படுத்தி வாழ்வதே உண்மையான பெருமையாகும். அதே போன்று எப்பொழுதும் தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணுவது தவறான எண்ணமாகும். உன்னை ஒருவர் உண்மையாக நேசித்தால் நீ நல்ல நிலையில் இருக்கும் பொழுது மட்டும் பெருமைப்படுத்தி பேசுபவராக இல்லாமல் உன் நிலை சற்று தாழ்ந்து வறுமையில் அல்லது வெறுமையில் இருக்கும் பொழுதும் உன்னை உற்சாகப்படுத்தி ஊக்குவித்து உன்னை பெருமையடையச் செய்வர். ஆக உண்மையான பெருமை என்பது நீ செய்யும் செயலால் இல்லை, அந்தச் செயலை எந்த இடத்தில் செய்கிறாய், அதாவது மதிக்கத்தக்க இடத்தில் செய்கிறாயா, யாருக்காகச் செய்கிறாய், அதாவது உன் அருமை புரிந்து உனக்கு மதிப்பளித்து உன் செயலை மதித்து போற்றி பாடும் நபருக்காகச் செய்கிறாயா என்பது முக்கியம். பெருமைக்குரிய செயலாக இல்லாவிட்டாலும் இங்கு பெருமைப்படுத்துபவர் உண்டு. பெருமைக்குரிய செயலை செய்தும் பெருமை கிடைக்காத நேரமும் உண்டு. எனவே இடம், பொருள், ஏவல் அறிந்து மேற்கொள்ளும் செயலே உத்தமச் செயலாக கருதப்படும். இதை புரிந்து நடப்பவர் உத்தம மனிதராக மட்டும் இல்லாமல் அதி உத்தமமான மாமனிதராக போற்றப்படுவார். ஆக எதற்காகவும் கலங்காதே, தயங்காதே. காலம் உன் கைப்பிடியில், நேரம் உன் விரல் நுனியில். தகுந்த தன்மானம், மதிக்கத்தக்க மனிதர்கள், போற்றத்தக்க புகழாரம், இனிமையான இடம் அமையும் பொழுது உண்மையான பெருமை நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். ஆத்மார்த்தமான பெருமையை ஆத்மார்த்தமாக உன்னால் ஸ்வீகரிக்க முடியும். இவை அனைத்தும் முழுமையான மனிதரிடத்திலே காணப்படும்.